புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே மீமிசல் கல்யாண ராமசாமி கோவிலில் பல்லாயிரம் பக்தர்கள் முன்னிலையில் தேரோட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே கிழக்கு கடற்கரையில் மீமிசல் நகரம் உள்ளது. இந்த மீமிசல் நகரில் ராமாயண கால தொடர்புடைய ராமர் கல்யாண ராமராக காட்சி கொடுத்த கல்யாண ராமசாமி கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி மாதம் கொடியேற்றத்துடன் பதிமூன்று நாட்கள் விழா நடைபெறும். இந்நிலையில் ஒன்பதாம் நாள் திருவிழாவினை முன்னிட்டு மேளதாளம் முழங்க உற்சவர் கல்யாண ராமசாமியை அதிகாலையில் தேரில் வைத்து சிறப்பு பூஜைகள் செய்து பின்னர் இந்து சமய அறநிலை ஆட்சித்துறை அதிகாரிகள் மண்டகப்படிதாரர்கள் முன்னிலையில் சிறப்பு பூஜைகள் செய்து தேரோட்டம் நடைபெற்றது. இந்த வழிபாட்டில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலை ஆட்சித்துறை அதிகாரிகள் மண்டகப்படிதாரர்கள் செய்திருந்தனர். கோட்டைப்பட்டினம் டிஎஸ்பி கௌதம் தலைமையிலான போலீசார் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
தெற்கு வரத்தை இல்லைங்க. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், கோவிந்தா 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 கோவிந்தா, ஜெய் ஸ்ரீராம். வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரும் உங்களுடைய நகை, பணம், பரிசு, குழந்தைகள் அனைத்தையும் பாதுகாத்துக் கொண்டு மிக அருமையாக மீமிசல் அருள்மிகு ஸ்ரீ கல்யாணராமசுவாமி திருக்கோவில் தேரோட்ட திருவிழாவில் கலந்து கொண்டு மகிழ திருக்கோவில் நிர்வாகம் அன்போடு உங்களை வரவேற்கிறது. போங்க, பக்கத்துல போய் அர்ச்சனை பண்ணுங்க. பக்கத்துல அர்ச்சனை பண்ணக்கூடியவங்க போங்க. தேங்காய் பழத்தட்டை கையில் எடுத்துக்கோங்க. உங்களுடைய பணம், பரிசு, குழந்தைகள் அனைத்தையும் பாதுகாத்துக் கொள்ளும் அன்பான வேண்டுகோள். அந்த அர்ச்சனை பண்ற இடத்துல இளைஞர்கள் அந்த அந்த பொம்பளை அந்த இடிச்சுட்டு போறத தெருவுல தான் நடக்கும். அதனால எல்லாரும் அமைதியா அர்ச்சனை பண்ணிட்டு எல்லா உள்ள கல்யாணராமனுடைய பாதுகாத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கூட்டத்துல கொஞ்சம் நெரிசல் இல்லாம அர்ச்சனை பண்ணுங்க. தேர் திருவிழா நிகழ்வை கண்டு மகிழ திருக்கோவில் நிர்வாகமும் மற்றும் இந்த ஆலயத்துடைய பனிரெண்டு மண்டபப்படி ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். பொறுமையா பொறுமையா ஓடக்கூடாது. அதாவது மார்புக்கு மேல வடத்தை தூக்கக்கூடாது, வடத்தை கீழே தான் அமைக்க பிடிக்கணும். மார்புக்கு மேல இழுக்கக்கூடாது, கீழே வடத்தை அமைக்க பிடிச்சு.
ஓடாம இழுக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் அந்த பங்களிப்பு இருக்கிறது. யாரோ அவங்க இழுத்தாங்க நாங்க இழுத்தோம் அப்படிலாம் சொல்லக்கூடாது. பொறுமையோடு இந்த வடத்தை பிடித்து இழுக்க அன்போடு மீமிசல் காவல்துறை வேண்டி கேட்டுக்கொள்கிறது. வருகை தந்துள்ள அத்தனை கிராமத்தார்களையும் திருக்கோவில் நிர்வாகம் அன்போடு பணித்து வருக வருக வருகவென வரவேற்கிறது. உங்களுடைய நகை, பணம், பரிசு, பிள்ளைகளை பாதுகாத்துக் கொண்டு திருத்தேர் விழாவிலே கலந்து கொள்ள வேண்டுகிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். தேர் வரல, எங்க பாருங்க. கோவிந்தா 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 கோவிந்தா. பொறுமையா பொறுமையா. மேல வடத்தை மேல தூக்கக்கூடாது. மார்புக்கு கீழே, நெஞ்சத்துக்கு கீழே தான் வடத்தை வச்சுக்கணும். ஓடக்கூடாது. பொறுமையோடு நிதானமாக வடத்தை பிடித்து இழுக்க அன்போடு வேண்டுகிறோம். ஜெய் ஸ்ரீராம், கோவிந்தா கோவிந்தா ஜெய் ஸ்ரீராம். பொறுமையா பொறுமையா மெதுவா போகட்டும், ஒன்றும் அவசரமே கிடையாது. நிறைய நேரம் இருக்கு. பொறுமையா பொறுமையா இழுக்கணும். தேரை பொறுமையா இழுக்கணும். தேர் எந்த திசை நோக்கி வருதுன்னு பார்த்து இழுக்கணும். வடத்தை நெஞ்சத்துக்கு
ஏழுமலையிலே வாழும் தெய்வமே வேங்கட பெருமாளே, ஏழு ஜன்ம வினை தீர்க்கும் மாயனே திருமலை பெருமாளே.